போற முயற்சி இருக்கே, இது அந்த ஒன்று சேர்க்கிற மனோநிலையில நாம போறோம். நாம அந்த வேறு பிரிக்காம, கதவை மூடாம, நீங்க வரவானாண்டு யாரையும் செல்லாம, யாரும் யாரோடையும் கதைக்க வானா, யாரும் யாரோடையும் பார்த்து சிரிக்க வேணாம், யாரும் யார் முகத்தை பார்த்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு போங்க, நீங்க அவங்களோட தொடர்பு வச்சுக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம யாருக்கும் வலியுறுத்தியும் இல்லை, வலியுறுத்த போ போறதும் இல்லை. இது நம்மளோட கொள்கையும் அல்ல. நம்மளோட கொள்கை என்ன? யாரா இருந்தாலும், பரம விரோதியா இருந்தாலும் சரியா, அவர் கொள்கையில சரிபட்டிருக்கிறா இல்லையாங்கிறது நமக்கு தேவையா நிஸ்?
சரி.
இப்ப நான் சரிபட்டிருக்கேனா இல்லையாங்கிறது எனக்கு முக்கியமா இல்லையா?
ஓகே.
ஆஹ் அந்த என்ன கொள்கைங்கிறது உயிரப்பாவும் உயிரா சார் அந்த பாட்டு போட்டு பாத்தீங்கன்னு. அப்ப நான் உயிரோட இருக்கணுமா இல்லையா? அப்ப நான் கொள்கையில் இருக்கணுமா இல்லையா? அப்ப நான் என்ன செய்ய வேண்டியிருக்கேன்டா, எதையும் வேறு காணாம, எதையும் வேறு பிரிக்காம, ஆஹ் சாதி சமயம் என்று சொல்லி வேறு வேறு என்று சொல்லி வேற வேற சமூகங்களை உருவாக்காம எந்த கல்வை திறந்து நான் என்ன பார்க்கணுமா இல்லையா? அது எல்லாமே எல்லாம் இருக்கணும். அப்ப இதுதானே கொள்கை, இதுதானே தௌஹீத், இதுதானே ஏகத்துவம். அப்ப இதை இன்றைக்கு நாம வலியுறுத்தி இன்னைக்கு நிலைநிறுத்தி நம்மளோட உள்ள மாணவர்களுக்கும் இதை நாம போதிச்சிட்டு இருக்க மாட்டா. நாம வேறு பிரிக்க வந்தாக்களும் வேறு காண்ற ஆக்களும் வேறாக தனிக்காம உருவாக்குற ஆக்களும் இல்லை. நாம உருவாக்கி இருக்கிற இது எல்லாரையும் இணைக்கிறது. இவக மட்டும் இல்லை, எல்லா சமூகத்தையும் இணைக்க. இதுக்குள்ள ஜாதி மத பேதம் யாரும் ஒரு வார்த்தை கதைக்கக்கூடாது. யாரையும் வேறு பிரிச்சு வேறு காண்ற ஒரு இடத்துல நிற்கவே கூடாது. ஆண் பெண் என்கிற இந்த வித்தியாசத்தை தவிர இதுக்குள்ள வேற எந்த வேறுபாடும் வரப்படாது. விளங்குதானிஸ்?
ಹೌದು.
இதுல நானும் உறுதியா இருக்கேன், நீங்களும் எல்லாரும் இதுல உறுதியா இருக்கிறீங்க, உறுதியா இருங்க.
இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆஹ் இதை விட்டு நீங்க உங்களோட கல்வைன்னு செஞ்சிடாங்க. இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சூழல், ஒரு நெருக்கடி வரவே வராது.
ஆமீன் ஹஜ்ரத்.
அப்ப அதைத்தான் நாம் இன்றைக்கு வலியுறுத்துறோம், அதைத்தான் கொண்டு போறோம், அதைத்தான் செய்ய போறோம், அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கோம்.
இன்றைக்கு நம்மளுடைய வந்து இன்றைக்கு நம்மளுடைய ஒரு அருள் பிரகாஷ் வந்து உட்கார்ந்து நம்மள மாதிரியே சம ரீதியா நம்மளோட பழகுதி இருக்குதுண்டா, அதுக்கு காரணம் நம்மளோட கொள்கை தான் இல்லையா அனீஸ்?
உண்மை உண்மைதான் சார்.
அப்ப இத இறைவனை இன்றைக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கானா இல்லையா? இன்னைக்கு என்ன விஷயம் நடக்குது, இன்னைக்கு என்ன இடுக்கி வெளிப்படுத்தி இப்ப காட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப இன்னைக்கு ஆணித்தரமாக இன்னைக்கு சொல்ல போற விஷயம் அது. ஆனால் ஆரம்ப ஒஸ்தாதிக்கிற காலங்கள்ல தரிக்காக்குள்ள நாங்க ஹமீத் ஹாஜியார், இப்ப கலீல் ஹாஜியார், இனி மொய்தீன் ஹாஜியார், இனி இப்படி எல்லாரும் இருக்கிற அந்த கால பகுதிக்குள்ள எங்களை மனோநிலையெல்லாம் இப்படித்தான் இருந்து இந்த வேறு கால மரணிச்சதுக்கு பிறகு ஒரு செய்தான் ஒருத்தன் வந்தான், அறிவித்தல் என்ற பேர்ல முதல், சரியா? பச்சை செய்தானம். நான் கெனடிய செல்லல, மத்த யாருங்கிறத நீங்க விளங்கிட்டாச்சு. அந்த ஷெய்தான் தான் முதல். அந்த ஷெய்தானுக்கு நிர்வாகமும் உயர் சபையும் இடம் கொடுத்ததால வந்த புலவுதான் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இப்ப திரும்ப நாம் என்ன செய்யறோம்? இப்ப
ஒன்று சேர்க்கிறோம்.
அவனை கொஞ்சம் வெளியாக்கி அவன் அவர்களையெல்லாம் வெளியே இனங்காட்டி ஆஹ் அவர் அவரோட இருக்கிற இன்னும் பல சைத்தானுகளையும் இதெல்லாம் சைத்தான் தான் என்று காட்டி இந்த சாத்தான் பிடியில மாட்டிக்காதங்க என்று ஒஸ்தாது சென்ற பாடலையும் போட்டு ஆஹ் சாத்தான் பிடியில் மாட்டிக்கொண்டோர் சாதி சமயம் கணிக்கட்டும், சாத்தான் பிடியில் மாட்டிக்கொண்டோர் சாதி சமயம் கணிக்கட்டும், சகல மக்களும் ஓர் குடும்பம் சரித்திரத்தை படித்தறி என்று இருக்கிறார். அப்ப இந்த கொள்கை அடிப்படை இந்த பாட்டினுடைய அந்த விஷயங்களை தான் இன்றைக்கு நாம தரிப்படுத்துறதுக்கும் வெளிப்படுத்துறதுக்கும் மக்களோட மனசில அதை பதிய வைக்கிறதுக்கு இன்னைக்கு நான் முயற்சி எடுக்கமா இல்லையா?
நிச்சயம்.
அப்ப அதனால நாம வேறு பிரிக்கிறாக்களும் இல்லை வேறு. ஆனா நாம ஒபிசியலா ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி ஒபிசியலா ஒரு பேர் வைக்காம இது சாதிக்கலாம். ஏன் சாதிக்கலாண்டா? கவர்மெண்ட் வந்து நீங்க என்ன அடிப்படையில் இந்த செயற்பாடை செய்கிறீங்கன்னு கேட்டா, நாங்க சும்மா ரோட்ல நின்றுட்டு செய்கிறோம் நாம செல்றது லீகல் அல்ல. அப்ப உஸ்தாத் ஒரு பாட்டுல எழுதுறாங்க, சட்டத்தை மீறி திட்டத்தை போட்டால் ஷைத்தான் வழிகெடுப்பான்.
அப்ப நாம எதை செய்யறேன்றாலும் சட்டத்தின் ஊடாக நூறு சதவீதம் லீகலாக ஆஹ் என்ன கவர்மெண்ட் சட்டம் இருக்கோ அந்த சட்டத்துக்கு அமைவாக அதை செய்கிற பொழுதுதான் நம்ம பௌதீக ரீதியாகவும் நாம எடுக்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், மக்களுக்கு மத்தியில கொண்டு போகலாம், மக்களை ஒன்று சேர்க்கலாம், மக்களும் தைரியமாக குல வந்து என்ன செய்வா, உட்காருவா.
கொண்டு போகலாம்.
அப்ப நம்மட இன்டர்நேஷனல் தரீக்கத்துல் முஃப்லிஹீனுக்குள்ள வார மக்கள் யாரு தெரியுமா?
ஆ.
ஒரு வார்த்தையில சொல்லியா அனீஸ்?
நாம நாம தான்.
மனிதனா இருக்கும், மனுஷனா இருக்கும். எங்களுக்கு நீங்க முஸ்லீமா இருந்தாலும் எங்களுக்கு அவசியம் இல்லை, இந்துவா இருந்தாலும் அவசியம் இல்லை. நீங்க விரும்பின மாதிரி நீங்க இருங்க. நீங்க இந்துவா இருங்க, முஸ்லீம் ஆயிருங்க, கிறிஸ்டியன் ஆயிருங்க, பௌத்தன் ஆயிருங்க, அது உங்களோட விருப்பம். நாங்க அதுக்குள்ள வரல. எங்களுக்கு எங்களோட கொள்கையின் அடிப்படையில கடவுள் படைத்த, அல்லாஹ் படைத்த, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறீங்களா? அந்த மனிதன் உங்களை போன்று நானும் ஒரு மனிதன் தான் என்று சொல்லி ஆஹ் நமக்கு சொல்லப்பட்ட அந்த வஹி அடிப்படையில இங்க மனிதன் மனிதனை கிளியரா அனீஸ்?